கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எண்ணாகம புத்தகம் 23வது அதிகாரம் 9வது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரரும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று காண்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பல பொழுதும் மனிதர்களான நாம் சொல்லுகிற வார்த்தைகளை பல பொழுதும் நமக்கு அதை காப்பாற்ற முடியவில்லை. நாம் ஒன்று சொல்லுவோம், ஆனால் அது பிறகு பல நேரங்களில் நம்மளால் செய்ய முடியவில்லை. ஆனால் தேவன் அப்படியல்ல என்று வசனம் சொல்லுகிறது. அவர் சொல்லியும் செய்யாமல் இருக்க மாட்டார், அவர் மனுபுத்திரரை போல மனம் மாறவும் மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இஸ்ரவேலரை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம் என்று வசனம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல ஆவிக்குரியவரான நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம். அதனால் நாம் என்ன பாவம் செய்து தேவனுடைய சமூகத்திலிருந்து அனுதாபங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்க வேண்டாம். நாம் பாவம் செய்யும் போது கர்த்தர் மன்னிப்பது உண்மைதான். ஆனால் செய்த பாவத்தை மீண்டும் மீண்டும் நாம் தொடர்ந்து ஆண்டவருடைய மன்னிப்பு இருக்கிறது என்று சொல்லி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் பொழுது நாம் இரக்கங்களை பெறாமல் மன்னிக்காமல் மன்னிப்பு பெறாமல் ஆய்விடுகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய சமூகத்திலே நாம் இரக்கம் பெற வேண்டுமானால் நாம் தவறுகளை உணர்ந்து தேவனுடைய சன்னிதானத்தில் உள்ள ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு பாத்திரராக தேவனுக்கு வசனத்துக்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் எந்தவித பாவத்தையும் செய்துட்டு தேவனுடைய சன்னிதானத்தில் போய் நாம் ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கும் பொழுது அது ஒரு நித்திய ஆசீர்வாதமாக நமக்கு கிடைக்காமல் போகிறது. நாம் அதனால் தேவனுடைய சமூகத்திலே நாம் குற்றமற்றவர்களாயிருக்க கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை அருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமும் மனமகிழ்ச்சியுமான இந்த வேளையில் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்த உமது பிள்ளைகளை உமது கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிப்பதே ஆண்டவரேப்பா உமக்கு ஆண்டவரே பிரியம். நீர் வாக்கு சொல்லி வாக்கு மாறாத தெய்வம் என்று நாங்கள் அறிகிறோம். ஆனாலும் எங்களுடைய பாவ வாழ்க்கைகளை விட்டு மனம் திரும்பி தேவனுடைய சன்னிதானத்திலே வந்து ஆண்டவரே நாங்கள் இரக்கங்களுக்காக காத்திருக்க கிருபை தாரும். எங்கள் தலைமுறைகளையும் நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.